ஹலோ வணக்க நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. கோவலன் மாதவியின் மகளாகிய மணிமேகலையின் வரலாற்றை கூறக்கூடிய நூல் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மணிமேகலை என்ற பெயர் பெற்றது. மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் வெவ்வேறு நூல்களாயினும் ஒரே கதை தொடர்புடையன. அதனால் இவை ரெண்டையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. மொத்தம் முப்பது காதைகள். முதல் காதை விழாவறை காதை, இறுதி காதை பவத்திரம் அருக என பாவை நோற்ற காதை. மொத்த அடிகள் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. பாவகை நிலம நிலைமண்டில ஆசிரியப்பா. சமயம் வந்து பார்த்திங்கன்னா பௌத்தம். மணிமேகலையினுடைய வேறு பேர் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலை துறவு, அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், முதல் சமய காப்பியம், புரட்சி காப்பியம், பசிப்பிணி மருத்துவ காப்பியம், சமயக்கலை சொல்லாக்க காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம். இதெல்லாம் மணிமேகலையினுடைய வேறு பெயர்கள். மணிமேகலையின் தோழி வந்து யாருன்னா சுதமதி. புத்த துறவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவண அடிகள். மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சை போட்டவள் யாருன்னா ஆதிரை. பசியால் துன்பமுற்றவள் வந்து யாருன்னா காயச்சண்டிகை. மணிமேகலை அமுத சுரபியை பெற உதவியவர் யாருன்னா தீவதிலகை. மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார், இறந்தது காஞ்சிபுரம். இரட்டை காப்பியத்துள் கிளை கதைகள் மிகுந்ததும் பிறமொழி கலப்பு அதிகமானதும் இந்த மணிமேகலை தான். கதை தலைவியின் பெயரால் அமைந்த முதல் காப்பியம் இந்த மணிமேகலை தான். தொல்காப்பியர் கூறிய எட்டு அணிகளுடன் மடக்கணியையும் சிலேடை அணியையும் ரெண்டையும் பயன்படுத்திய நூலும் இந்த மணிமேகலை நூல்தான். திருவள்ளுவரை பொய்யில் புலவன் எனவும் திருக்குறளை பொருளுரை என்றும் முதலில் கூறிய நூல் இந்த மணிமேகலை தான். மணிமேகலையினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். அவர் வாழ்ந்த ஊர் வந்து மதுரை. இவருடைய இயற்பெயர் வந்து சாத்தன். ஊர் வந்து திருச்சியில் சீத்தலைன்னு சொல்லக்கூடிய இடம்தான். இவருடைய தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூல வாணிகம், அதாவது தானியம் விற்பனை செய்தல். இவருடைய காலம் வந்து ரெண்டாம் நூற்றாண்டு. இவருடைய சமகால புலவர் இளங்கோவடி தான். இவருடைய சமயம் பௌத்தம். தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் என்று பாராட்டியவர் யாருன்னா இளங்கோவடிகள் தான். மாருத வேகனால் கைவிடப்பட்டவள் சுதமதி. ஆதிரையின் கணவன் சாதுவன். இழந்த பொருளை மீட்ட மீட்க கடல் கடந்து சென்றவன் சாதுவன். ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னவள் யாருன்னா காயச்சண்டிகை. ஆபுத்திரனுக்கு அமுத சுரபியை கொடுத்தது சிந்தா தேவிங்கிற தெய்வந்தான். அமுத சுரபியை கோமுகியில் இட்டவன் ஆபுத்திரன். அமுத சுரபி பற்றி மணிமேகலைக்கு சொன்னது தீவதிலகை. சக்கரவாள் கோட்டம் என்பது சுடுகாடு. உலக அரவி என்பது தருமசாலை. மூவகை பத்தினி பெண்டீர் பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. உடல் அடக்க முறை வந்து ஐந்து, தீயவை பத்து. மணிமேகலையின் முதல் இருபத்தி ஆறு காதைகளுக்கு நாமு வேங்கடசாமி நாட்டாரும் இறுதி நான்கு காதைகளுக்கு ஔவை துரைசாமி பிள்ளையும் உரை எழுதியிருக்காங்க. நன்றி.